Hello friends, welcome to Idhu En Samayal. இப்போ நீங்கள் பார்க்குறது என்னதுன்னா, நம்ம வீட்டில் உள்ள அந்த செடி வச்சுருந்தேன். அதாவது மக்காச்சோளம், ஸ்வீட் கார்ன், பாப்கார்ன்னு வச்சுருந்தேன். இதுதான் பாப்கார்ன் விதையை எடுத்து போட்டேன். இதில் வந்து ஒன்றுமே வரல. எல்லாமே காய் வந்த மாதிரி வந்திருந்தது. ஆனால் உள்ளே வந்து பஞ்சு மாதிரி இருக்க தவிர விதைகள் எதுவுமே இல்லை. இது நார்மலாக வந்து சின்ன தோட்டம் யூடியூப் சேனலில் தான் நம்ம போடுவோம். அது என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, என்ன ப்ராப்ளம்னு தெரில, எனக்கு ஓப்பனே ஆக மாட்டேங்குது அந்த லிங்க்கு. அது ஏதோ ப்ராப்ளம் ஆகிருக்கு, அதை நம்ம ரெடி பண்ணணும். அதனால் இன்றைக்கி இதில் வீடியோவை போட்டு விட்ருவோம் அப்படிங்கிறதுக்காக போட்டு விட்டேன். இது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, அந்த பாப்கார்ன் போட்டேன், அது ஒன்றுமே வரல. டோட்டலாக அது வேஸ்ட்டு தான். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்வீட் கார்ன். இந்த ஸ்வீட் கார்ன்லேயும் வந்து ஒரு 3 காய் போல் தான் வச்சுருந்தது. அதில் ஒரு காயை முதல்ல உள்ளதில் கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்ட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா, அதுலேயுமே வந்து என்னென்னா காய் வந்திருக்கு. ஆனால் வந்து என்ன அப்படின்னா, அதுலேயே வந்து ஈரப்பதம் பட்டு அதே முளைக்கிற மாதிரிலாம் வந்திருக்கு. முளைச்சிருக்கு கொஞ்சமாக, 1-2 விதை தான் வந்திருக்கு, ரொம்பலாம் வரல. அது வேஸ்ட்டாக தான் போச்சு. இன்னும் ஒன்று மட்டும் தான் கொஞ்சம் பெருசாக இருந்த மாதிரி இருந்தது. சரி, இது எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னா, இது கொஞ்சம் ஒரு மாதிரி லைட்டாக ரெட் கலர் மாதிரி சேர்ந்து அதில் வந்து விதை வச்சிருக்கு. ஆனால் என்ன அப்படின்னா, இந்த விதையில் வந்து என்னென்னா மேலெல்லாம் கொஞ்சம் முத்து முத்தாக நல்லா ரவுண்ட் ரவுண்டாகவும் விதை இருந்தது. அதில் ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்த்தா அப்படியே நம்மளுக்கு வந்து இந்த மக்காச்சோளம் சாப்பிட்டா எப்படி இருக்கும், அதே டேஸ்ட்டு தான். அந்த பச்சையாக உள்ள மக்காச்சோளம் விதையை எடுத்து சாப்பிட்டோன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த ஒன்று தான் கொஞ்சம் பெருசாக இருந்தது. ஆனாலும் வந்து ரொம்ப வந்து சிறப்பான செடியாக இல்லை இது. எதுவுமே வச்சது வேஸ்ட்டு தான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ஒரு மாதிரி கலரே ஒரு மாதிரி பிங்க்கும் எல்லோவும் சேர்ந்து இருந்த மாதிரி இருந்துச்சு. அதில் கொஞ்சம் இந்த மேலே உள்ளதெல்லாம் கொஞ்சம் முத்து முத்தாக அழகாக இருந்தது அந்த விதை. அதை டேஸ்ட்டு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா டேஸ்ட் அப்படியே ஒரிஜினலாக மக்காச்சோளம் சாப்பிட்ட மாதிரி தான் இருக்குது. ஸ்வீட் கார்ன் விதை மாதிரியே இல்லை. விதை போட்டது ஸ்வீட் கார்ன் விதை, ஆனால் வந்தது வந்து மக்காச்சோளம் மாதிரி தான் வந்திருக்கு. என்ன கணக்குன்னு நம்மளுக்கு தெரியல. என்ன பாருங்கள், முத்து முத்தாக வந்திருக்கு பாருங்கள். நார்மலாக ஸ்வீட் கார்ன்னா சாஃப்டாக இருக்கும், பஞ்சு மாதிரி இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், அந்த கலரே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது. அப்புறம் இன்னொரு ஒரே ஒரு காய் அதில் இருந்தது. சரி, அதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு ஓப்பன் பண்ணேன். இது ஒன்று தான் கொஞ்சம் உருப்படியாக இருந்தது. இதில் நல்லா முத்து முத்தாக ரவுண்ட் ரவுண்டாக அப்படி. ஆனால் இது வந்து ஸ்வீட் கார்னே இல்லைங்க, மக்காச்சோளம் தான். நான் போட்டது தான் ஆனால் ஸ்வீட் கார்ன், வந்தது எல்லாம் மக்காச்சோளம். இது என்ன கணக்குன்னு நம்மளுக்கு தெரியல. ஆட்டி ஏதோ ஒன்று மக்காச்சோளம்னாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும் இது. ஆனால் விதை வந்து அங்கங்கே அப்படியே கேப் விட்டு விட்டு தான் வந்துருந்தது. ஆனால் சூப்பராக இருந்தது. தடி தடியாக உருண்டை உருண்டையாக அப்படியே முத்து மாதிரி. இப்போ வந்து நம்ம அது என்னது நார்மலாகவே முத்து தடி தடியாக இருக்கும்ல, அந்த மாதிரியே மெத்தட்லேயே இதை பாருங்கள், அவ்வளோ கேப் விட்டு விட்டு காய் வச்சுருக்கு, விதை இருக்குது பாருங்கள். ஆனால் நல்லா இருந்தது இது, டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. அப்படியே ஒரிஜினல் இதுவும் மக்காச்சோளம் மாதிரி தான் இருந்தது.
இனிமேல் என்ன பண்ணணும், மக்காச்சோளம் விதையை வாங்கி அப்படியே அந்த கார்னர் ஃபுல்லாக அப்படி சேஃபில் விட்டு வச்சிடணும்னு நினச்சிருக்கேன். ஏன்னா இதுவாக மக்காச்சோளம் வந்தால் கூட நல்லா வேக வச்சு அவிச்சு சாப்பிட்டுக்கிடலாம்ல. பாப்கார்ன் ஸ்வீட் கார்ன்லாம் போட்டு ஒரு கார்னும் ஒன்றுக்காகாமல் போயிடுச்சு. இதில் வந்து அந்த ஸ்வீட் கார்னில் அந்த ஒன்று தான் கொஞ்சம் ஓரளவு ஓகேவாக வந்திருக்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அந்த முத்து பாருங்கள், பார்க்கவே நல்லா தனித்தனியாக இருந்தாலும் அழகாக இருக்குது. டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்தது. இது இந்த செடி வச்சதில் இந்த ஒன்று தான் உருப்படி, பாசி மாதிரி இருக்குது பாருங்க. இன்னும் அடுத்தது வந்து இதில் வேறு ஒன்றுமே இல்லை, எல்லாமே வேஸ்ட்டு தான். சும்மா அழுகி போய் 1 2 முத்து வந்து அப்படின்னு பாருங்க. இதெல்லாம் வந்து வேஸ்ட்டு தான். இதில் வேறு எதுவுமே காயெலாம் இல்லை. பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்க. ஒரே ஒரு விதை இதில் ஓகேவாக இருக்குது. இதில் ஒன்று இருந்தது. இது எல்லாம் ஸ்வீட் கார்னுன்னு நினச்சி நான் வளர்த்தது ஸ்வீட் கார்ன் விதையிலேருந்து எடுத்து போட்டது தான். எல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. இனிமே வந்து இதில் வந்து எந்த காயுமே இல்லை. இனிமே பார்க்க போகிறது என்னது அப்படின்னா மக்காச்சோளம். இதாவது நம்மளுக்கு கை கொடுக்குதான்னு பார்க்கும் அப்படின்ட்டு பறிக்க வந்தேங்க. ஆனால் இதில் ஓரளவு காய் நிறைய வச்சுருந்தது. ஆனால் நம்மளுக்கு கடையில் கிடைக்கிற மாதிரி பெரிய பெரிய இதாக இல்லை. சோளம் வந்து பெருசு பெருசாக இல்லை, சின்ன சின்னதாக தான் இருந்தது. ஆனால் உள்ளே ஃபுல்லும் எல்லாத்துலேயுமே வந்து அந்த விதை இருக்குது. அது உங்களுக்கு உரிச்சே இப்போ காமிக்கிற பாருங்க. உள்ள விதை, அதாவது கொஞ்சோண்டு இருந்தால் கூட அதில் ஃபுல்லும் விதை அழகாக இருக்குது. இந்த பாருங்கள். அடுத்தது இன்னொன்று, இதில் வந்து நிறைய காய் கிடந்தது. எல்லாமே வந்து என்ன அப்படின்னாச்சுன்னா நல்லா விதை இருந்ததுங்க அந்த மக்காச்சோளத்தில் மட்டும். அதனால் என்ன பண்ணிடணும், எல்லாத்துலேயும் இந்த மக்காச்சோள விதையை எடுத்து கார்னர் பூரா போட்டு விட்றணும்னு வச்சுருக்கேன். அப்பப்போ நம்மளுக்கு தேவைன்னா பறித்து சாப்பிட்டுக்கலாம்ல. அங்கே பாருங்க, இதுதான் சூப்பர் காய். எல்லாமே மொத்தமாக, அதாவது சின்ன காய் தான், ஆனால் எல்லாத்துலேயுமே டோட்டலாக அந்த விதையாக இருந்ததுங்க பாருங்க. பார்க்கவே அழகாக இருக்குது. இனிமேல் அடுத்தது இன்னொன்று உரிக்கலாம். எல்லாத்துலேயுமே காய் இருந்ததுங்க. இந்த மக்காச்சோளத்தில் மட்டும் எல்லாத்துலேயுமே சூப்பராக காய் இருந்தது.
அப்போது நம்ம ஊர் மண்ணுக்கு மக்காச்சோளம் தான் வரும், அது மட்டும் தெரிஞ்சு போச்சு. அதனால் இனிமேல் இந்த பாப்கார்ன், ஸ்வீட் கார்ன் எந்த கார்னையும் ட்ரை பண்ணக்கூடாது. ஒன்லி மக்காச்சோளம் அது மட்டும் தான் ட்ரை பண்ணணும்னு வச்சுருக்கு. பாருங்கள், எல்லா நிறைய சோளம் வேறு வச்சுருந்தது உங்களுக்கு. எல்லா இடத்துலையும் நிறைய சோளம் இருந்தது. உரிக்கும் போதே ஒரு சந்தோஷங்க. ஆனால் செடியெல்லாம் பார்க்கும்போது அதை உரிக்கும் போதெல்லாம் அது ஒரு சந்தோஷம்தான். எப்படி இருக்குது பாருங்க. அது கிட்டத்தட்ட இதில் மட்டும் ஒரு 8 மக்காச்சோளம் கிடச்சிது நம்மளுக்கு. சூப்பராக இருந்தது. இன்றைக்கி வேக வச்சு சாப்பிட்ற வேண்டியதான். ஆனால் பரவாயில்லைங்க, இது வந்து நம்மளை காலை வர இல்லை, சூப்பராக வந்து காய் வந்துட்டு. அதில் வர தக்காளி செடியெலாம் நான் போட்டிருந்தேன். தக்காளி செடி வந்து நல்லா அழகாக வளர்ந்து அரை அடிக்கு வளர்ந்து, அதாவது சரி ஒரு அரை முழத்துக்கு நல்லா வளர்ந்து வரும்போது என்னாச்சு அப்படின்னா, கரையான் மொத்தமாக, அதுவும் அப்போ நல்லா வெயில் காலம் வேறையா, கரையான் வந்து என்ன பண்ணிட்டுனா மொத்தமாக ஒரே நாளையில் மேலே ஃபுல்லும் பச்சை செடி மேலே ஃபுல்லும் கரையான் அப்படியே மேலே வந்து அரித்து மறுநாளே செடி எல்லாம் நான் அப்படியே தட்டி விட்டால் ஃபுல்லுமே வாடி போச்சு நல்லா. ஏன்னா அந்த வெயிலுக்கு வந்து அது அந்த ஈரப்பதமாக இருக்கிற அந்த செடி மேலே வந்து கரையான் வந்து ஏறுது, அப்படி போச்சு. இது பாருங்கள், இது எல்லாம் தான் இதில் கிடச்சிது. ஆனால் உண்மையிலே பரவாயில்லங்க, நல்லா மக்காச்சோளம் நல்லா வேர்த்து தான், ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒரு 10 மக்காச்சோளம் விதையை போட்டு வச்சோன்னா அப்பப்போ நம்ம பறிச்சுக்கலாம். அந்த அளவுக்கு மக்காச்சோளம் சின்னதாக தான் இருந்தது. ஆனால் பரவாயில்ல, சின்னதாக இருந்தாலும் எல்லாத்துலேயுமே விதை இருந்துச்சு. இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல விதை, நல்லா முத்து முத்தாக பெரிய பெரிய விதையாக இருந்தது எல்லாமே. நல்லா பரவாயில்ல. வச்சதுக்கு 3 கான் வச்சதில் ஒரு கானில் வந்து நம்மளுக்கு சூப்பராக மாட்டியிருக்கு. இது எல்லாம் எவ்வளோ இருந்தது அப்படிங்கிறது இப்போ பாருங்கள், நான் காமிக்கிறேன். இதில் வந்து மக்காச்சோளத்தில் ஒரு விதை மட்டும் ஃபுல்லுமே எல்லா இடத்துலையுமே அப்படியே முத்தாக அழகாக நிறைய இருந்தது. அவ்வளோதான், முடிஞ்சுது. கிட்டத்தட்ட ஒரு 7-8 காய்கிட்ட அந்த மக்காச்சோளத்தில் மட்டும் இருந்திருக்கு. இனிமேல் வந்து இது காய்க்கு வைக்காது, ஏன்னா அந்த மேலே உள்ள பூவெலாம் என்னென்னா வாட ஆரம்பிச்சிட்டு நான் இருக்குது பாருங்கள். ஒரு 8 காய்கிட்ட கிடச்சிருந்தது. இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.